பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த காலத்தில் ஒருநாள் திரௌபதி சஞ்சீவி புஷ்பம் ஒன்றை பார்த்து அதை தனக்கு வேண்டுமென்று கேட்டாள். அதை பெற பீமன் முன்வந்தான். பீமன் அந்த மலரை தேடி காட்டில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு பெரிய வயதான குரங்கு ஒன்று பாதையில் படுத்திருப்பதைக் கண்டான். அந்த குரங்கின் வால் பாதையை மறித்துக் கொண்டிருந்தது. பீமன் குரங்கிடம் மரியாதையாக விலகிக் கொள்ளச் சொன்னான். அதற்கு அந்த குரங்கு, நான் மிகவும் வயதானவன், எழுந்திருக்க சக்தி இல்லை, நீங்களே என் வாலை தூக்கி விலக்கிக் கொண்டு போகலாம் என்று கூறியது. பீமன் தன்னுடைய பலத்தை நம்பி குரங்கின் வாலை தூக்க முயன்றான். அவன் முழு பலத்தையும் பயன்படுத்தி பார்த்தான். ஆனால் வால் அசையவே இல்லை. இறுதியில் பீமன் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு குரங்கிடம் மன்னிப்பு கேட்டான். அப்போது அந்த குரங்கு அனுமனின் உண்மையான வடிவத்தை காட்டி, பீமா, நான் ராமபக்தன் அனுமன். உன் பலத்தை சோதிக்க வந்தேன். தர்மத்தை விட்டு அகங்காரம் கொள்ளாதே. உன் சகோதரன் அர்ஜுனன் போல கடவுளின் மீது பக்தி வைத்து வாழ் என்று கூறினார். பீமன் அனுமனிடம் வணக்கம் செய்தான். அனுமன் அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து சஞ்சீவி பர்வதத்தின் இருப்பிடத்தை காட்டினார்.